அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். அனைத்திற்கும் ஒரே தீர்வு தியானம். இன்னைக்கு மனிதனுக்கு வரக்கூடிய பல நோய்களில் எண்பது சதவீதமான நோய்கள் மனம் அமைதியாக இல்லாதனாலையும் மகிழ்ச்சியாக இல்லாதனாலையும் தெளிவில்லாதனாலையும் தாங்க பல வகையான நோய்கள் வருது. அந்த நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நம்ம அனுதினமும் தியானம் செய்யணும். தியானம்னா ஒன்று ரொம்ப கடினமான விஷயம்லாம் கிடையாதுங்க. ஒரு இடத்துல அமைதியாக உடல் அசைவில்லாமல் கண்களை மூடி நாம் அமர்ந்தாலே போதும். பொதுவாக தியானம் செய்யும் பொழுது நாம் பல வகையான தியான முறைகளை நம்ம பயிற்சி செஞ்சுருப்போம். ஆனால் இந்த தியானம் வந்து மிக மிக எளிமையான ஒரு தியானம். பாருங்கள், நம்ம கண்களை மூடி கைகளை கோர்த்து மடியில் வச்சு அமர்ந்து நம்மளுடைய மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியில் வர்றதுலையும் கவனம் வச்சுருக்கணும். இந்த தியானத்திற்கு பேர் ஆனா பானா சதி தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள மூச்சு போகுது, அது கூடயே போங்க. அதே மூச்சு வெளியே வருது, அது கூடயே வாங்க. அது உங்கள் கவனத்தில் இருக்கணும். எவ்வளோ நேரம் உங்களால் மூச்சை கவனித்து இருக்க முடியுதோ இருங்க. இந்த தியானம் பண்ணும்போது ஆரம்ப காலகட்டத்தில் வேறு வேறு சிந்தனைகள்லாம் வரும். நீங்கள் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி இப்போ நீங்கள் மூச்சை கவனிக்கணும் மூச்சை கவனிக்கணும் அப்படிங்கிற நினைவை திரும்ப திரும்ப கொண்டு வாங்க. ரெண்டாவது, அதே போல் நம்ம கைகளை கோர்த்து கண்களை மூடி அமர்ந்து நம்மளுடைய எண்ணங்களை கவனிக்கணும். நமக்குள்ள பிடிச்ச எண்ணம் இருக்கலாம், பிடிக்காத எண்ணங்கள் இருக்கலாம், நல்ல எண்ணம் இருக்கலாம், கெட்ட எண்ணங்கள். எண்ணங்கள் வர்றதை நம்ம தடுக்கவே கூடாது, தடுக்கவே முடியாதுங்க. அந்த எண்ணங்கள் வர்றதை நாம் அதை ஒரு சாட்சி பாவனையாக கண்களை மூடி அமர்ந்த நிலையில் அதை கவனிச்சா போதும். நேரம் ஆகும் பொழுது, நாட்கள் தொடர்ச்சியாக நாம் இதை பயிற்சி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ண அலைகள் அப்படியே குறைஞ்சி உங்களுக்குள்ள ஒரு அமைதி நிலை ஏற்படும். ஒரு ஸ்டேஜில் எண்ணமற்ற நிலை உங்களுக்குள்ளே வர்றதை நீங்கள் உணர முடியும். இதைத்தான் தியானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தியானத்தை தயவு கூர்ந்து அனைவரும் பயிற்சி செய்யுங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஏழு நிமிடத்திலிருந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் உட்காரலாங்க. அப்போது ஒரு மணி நேரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செஞ்சு நீங்கள் பழகிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்வீங்க, மனம் அமைதியாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு செயல்லையுமே தெளிந்த ஒரு நிலை ஏற்படுறதை நீங்கள் உணர முடியும். அனுதினமும் தியானம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.